அமெரிக்கா விதித்த வரி விதிப்பால் 85% நேரடியாக இந்தியாவிற்கு பாதிப்பா? ட்ரம்ப் தொடுத்திருக்கும் வரி போரை மோடியால் எதிர்கொள்ள முடியுமா? வர்த்தகர்களின் வேதனை கருத்து என்ன? கடந்த வாரம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா ரஷ்யா எண்ணெய் மற்றும் ஆயுதங்களை வாங்குவதை கண்டித்து இந்தியா ரஷ்யா ஆகியவை இரண்டும் சாகும் நிலைமையில் உள்ள பொருளாதாரங்கள் என்று விமர்சித்திருந்தார். இந்த நடவடிக்கைகள் மற்றும் பிரதமரின் பதில்கள் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவுகளில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் முக்கிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் இந்த வரி விதிப்பிற்கு காரணம் என ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா தொடர்ந்து செய்து வருவதற்கு இந்த கூடுதல் வரி ஒரு தண்டனை என்று ட்ரம்ப் கூறி இந்தியா மீது 25% கூடுதல் வரியை அறிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியா மீதான வரி மொத்தம் 50% உயர்ந்துள்ளது. இந்த நடவடிக்கை தோல், ரசாயனங்கள், காலணிகள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், ஜவுளி மற்றும் இறால் போன்ற பல இந்திய ஏற்றுமதி துறைகளில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என இந்திய வர்த்தகர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். புதிய வரி விதிப்பின் கீழ் அமெரிக்காவிற்கு கரிம வேதிப்பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு மொத்த வரி 54% ஆகும். கம்பளங்கள் 52.9%, ஆடை பின்னல் 63.9%, வைரங்கள், தங்கம் மற்றும் பொருட்கள் 52.1% எனவும், இயந்திரங்கள் மற்றும் இயந்திர உபகரணங்கள் 51.3% மற்றும் தளபாடங்கள், படுக்கை மற்றும் மெத்தைகள் 52.3% வரியை எதிர்கொள்ளும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வர்த்தகர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட அறிக்கையில், அதில் விவசாயிகளின் நலனில் நான் எந்தவித கலந்தாலோசனையும் செய்ய மாட்டேன், அவசியமானால் அதன் மூலமாய் மிகப்பெரிய விலையையும் செலுத்த தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். இந்திய ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் 50% அமெரிக்க வரிகளின் உடனடி தாக்கத்தை எதிர்கொள்வார்கள். அமெரிக்க பொருட்களை வாங்குபவர்கள் விலைகளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அல்லது ஒப்பந்தங்களை ரத்து செய்யும் போது பலர் குறைக்கப்பட்ட ஆர்டர்கள் அல்லது இறுக்கமான லாப வரம்புகளை காணலாம். சமாளிக்க அமெரிக்க இறக்குமதியாளர்கள் செலவை நுகர்வோருக்கு வழங்க வாய்ப்புள்ளது. இதனால் அமெரிக்க சில்லறை சந்தையில் இந்திய தயாரிப்புகள் அதிக விலை கொண்டதாக மாறும். இந்த நடவடிக்கை இந்திய ஏற்றுமதிகளுக்கு பெரும் அடியாகும். ஏனெனில் அமெரிக்க சந்தைக்கு இந்தியாவின் ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட 50% நேரடியாக பாதிக்கப்படுகிறது. 50% பரஸ்பர வரி ஏற்றுமதியாளர்கள் மீது செலவு சுமையை திறம்பட சுமத்துகிறது என்றும் அவர் கூறினார்.